என்பதனை சுட்டிக்காட்டுகின்ற வகையில் ஒவ்வொரு இடங்களில் இந்த தோட்டக்கலை கல்லூரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில்
மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் பட்டா வழங்கப்படுகிறது. வீட்டுமனை பட்டா பெறுவதற்கான அந்த ஆணையினை திரு முத்தம்மாள், அதனைத் தொடர்ந்து சி விமலா, அதனைத் தொடர்ந்து.
இங்கே பத்திரிகையாளர்களும் இருக்கிறார்கள். நான் உடனே எனக்கு நினைவுக்கு வந்தது, இந்த பத்திரிகையாளர்கள் நீண்ட நாட்களாக காரணம் தலைநகரத்திற்கு அருகாமையிலே கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு அரசினுடைய விதிமுறைகள் பல இருக்கிறது. அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் அவர்களுக்கு அந்த விதிமுறைகள் எல்லாம் கடந்து நம்முடைய மாவட்ட ஆட்சியகத்தில் அதை எப்படியும் நாம் வழங்க வேண்டும், அதற்கான ஒரு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். 2006-11 ஏறத்தாழ தமிழ்நாட்டில் கேட்டவர்களுக்கு இல்லை என்ற நிலையே இல்லை. கலைஞரை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் வண்டிப்பாதை புறம்போக்காக இருந்தாலும் ஒரு காலத்திலே கால்நடைகள்லாம் மேய்ப்பதற்காக மேய்க்கால் புறம்போக்கு என்பது பல லட்சம் ஏக்கர் நிலம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. மீதம் இருப்பது மாடுகளே இல்லாதனால, ஆடு மாடு இல்லாதனால பெரிய நகரங்கள், சென்னை போன்ற தலைநகரம் பெரிய நகரங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் அந்த நிலங்கள் கொஞ்சம் இன்னும் இருக்கின்றது. நான் அமைச்சராக பொறுப்பேற்ற நேரத்தில் அதுதான் விதிவிலக்கு கொடுத்தார். எல்லாம் கல்லாங்குத்து புறம்போக்காக இருந்தாலும், வண்டிப்பாதை புறம்போக்காக இருந்தாலும், அல்லது எந்த மேய்க்கால் புறம்போக்காக இருந்தாலும், இப்படிப்பட்ட புறம்போக்குகளுக்கெல்லாம் அவர்கள் விதிவிலக்கு அளித்து அவர்களுக்கு நிலமற்ற ஏழைகளுக்கு நிலம் கொடுப்பதற்கும், அதே போல குறிப்பாக குடியிருப்பதற்கு ஒரு வீடு என்பது ஒவ்வொருவருக்கும் அவசியம் என்பதை உணர்ந்து அந்த பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சி தமிழகத்தின் வரலாற்றில் எந்த மாநிலத்திலும் இல்லாத 2 அரசாணை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்தார்கள். ஒன்று இந்த பட்டா கொடுக்கிறது, எல்லாத்தையுமே அவர் வந்து எக்ஸாம்ட் பண்ணிட்டார். அதெல்லாம் வந்து அந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடையை நீக்கி வழங்கலாம் என்று ஒரு உத்தரவிட்ட காரணத்தினால் தான் கொடுக்க முடிந்தது. அதை அடுத்து நம்முடைய முதியோர் உதவித்தொகையை கொடுப்பதை அவர்கள் ராமகிருஷ்ணன் சொன்னதை போல அவர்கள் சொன்னார்கள், தலைவர் அவர்கள், நம்ம அரசாங்கம் குழந்தை இருந்தா தரக்கூடாது, வீடு இருந்தா தரக்கூடாது, நிலம் சர்வே நம்பர் இருந்தா தரக்கூடாது. அது மட்டும் இல்லாம ஏதாவது அரசு வேலையில் இருக்கிற அவருடைய தாய் தந்தையருக்கு கூட தரக்கூடாது என்றெல்லாம் இருந்தது. மத்திய அரசாங்கத்தின் அந்த விதிமுறைகளை, ஏன்னா மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு விதிமுறை வகுத்திருந்தார்கள் சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து, அந்த விதிமுறைகளை எல்லாம் தளர்த்தி பட்டா வழங்க வேண்டும் என்று ஆணை போட்டு சிறப்பாக அன்றைக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அரசு வழங்கியதை இன்றைக்கு அவருடைய 100வது ஆண்டு விழாவிலே நான் நினைவு கூற விரும்புகிறேன். எதற்கும் தாண்டி விட்டது. இன்னும் தொடர்ந்து கோரிக்கை வந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு கோரிக்கை வந்தாலும் அவர்களுக்கு தகுதி இருக்கின்ற அடிப்படையில் கண்டிப்பாக அவர்களுக்கு வழங்குவதற்கு அரசு தயாராக இருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி, இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில ஒரு நல்ல ஆட்சிக்கு, மக்கள் நலத்தை விரும்புகின்ற ஆட்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, நான் இந்த நேரத்திலே அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.